வணக்கம், ஸ்ரீ கல்கி ஜோதிடம். இந்த பதிவில் இந்த ஜாதகருடைய தாய் தந்தையர் அவர்களுடைய மரணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்த தேதி 21/3/94 பிறந்திருக்காரு. இந்த ஜாதகர் திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. இப்போ நடப்பு தசை சனி தசையில் சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. இந்த ஜாதகருடைய லக்னத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்காரு. 5ஆம் இடத்தில் குரு, 6ஆம் இடத்தில் ராகு பகவான், 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து இப்போ தசை நடத்திட்டு இருக்காரு. இந்த ஜாதகர் பிறந்தது ராகு தசையில 5 வருடம் இருக்க பிறந்திருக்காரு. அடுத்து ராகு தசை முடிந்து குரு தசை இவருடைய 20 வயது காலங்கள் வரைக்கும் இந்த குரு தசை நடந்திருக்கு. இந்த ஜாதகர் இந்த குரு தசையில் செவ்வாய் புத்தியில் சனி அந்தத்துல அவருடைய தாயார் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதனுடைய கிரக பலன்களை இந்த ஜாதகருடைய ஜாதகத்துல இருந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இந்த ஜாதகர் குரு திசை அப்படிங்கிறது தாய் ஸ்தானத்திற்கு 4ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல உட்கார்ந்து தசை நடந்திருக்கு. இந்த குரு தசை பொதுவா பாரம்பரிய ஜோதிடத்துல 5ஆம் அதிபதி அல்லது 5ஆம் இடத்தில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் காலகட்டங்கள் அவருடைய தாயாரை பாதிக்கும் அப்படிங்கிறது பாரம்பரிய ஜோதிடத்துல இருக்க ஒரு விதி. அதே போல இந்த ஜாதகருக்கு 5ஆம் இடத்தில் இந்த குரு அமர்ந்து தசான் காலங்களில் இவருடைய தாய்க்கு மரணம் ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த 5ஆம் இடத்தில் அமர்ந்த இந்த குரு தாய் ஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்திற்கு 2ஆம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு. இவருடைய பார்வை 5ஆம் பார்வையாக தாய் ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த தாய் ஸ்தானத்திற்கு யாரெல்லாம் மாரகம் அப்படின்னா செவ்வாயும் சந்திரனும் மாரகாதிபதியா வருவாங்க. அப்போ இந்த குரு தசை காலகட்டத்தில் செவ்வாயாகிய மாரகத்தை தரக்கூடிய தசாபுத்திங்கிறது 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்வையிடுறதும், அதே போல தன்னுடைய 7ஆம் பார்வையாக தாய் ஸ்தானத்திற்கு 12ஆம் இடத்தை பார்வையிட்டதும் இந்த தாயாருக்கு குரு தசா காலங்களில் செவ்வாய் புத்தி சனி அந்தத்துல தாயாருக்கு மரணம் ஏற்பட்டிருக்கதை கணிக்க முடியுது. அதே போல இவருக்கு இப்போ சனி தசை சுக்கிர புத்தி நடந்துட்டுருக்கு. இந்த சனி தசைங்கிறது 9ஆம் இடத்துல உட்கார்ந்து தசை நடத்துறாரு. 9ஆம் இடம்ங்கிறது தந்தைக்குரிய இடம். இந்த 9ஆம் இடத்திற்கு மார்க்கத்தை யார் விளைவிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியாகிய செவ்வாயும் எட்டாம் அதிபதியாகிய புதனும். இந்த செவ்வாயும் புதனும் ரெண்டுமே மாரகக்காரர்கள். இந்த ரெண்டு மாரகக்காரர்களும் சனியுடனே சேர்ந்து அமர்ந்திருக்காங்க. அப்போ இந்த தகப்பனாருக்கு சனி திசை காலங்கிறது மரணத்தை விளைவிக்க காலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த சனி திசையில என்ன புத்தி என்ன அந்தத்துல மரணம் நிகழும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தகப்பன் ஸ்தானத்திற்கு இந்த 9ஆம் இடத்திற்கு அமர்ந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தையும், அதாவது தகப்பனாருக்கு மூன்றாம் இடத்தையும் தகப்பனாருடைய 7ஆம் இடத்தையும் பார்வையிறாரு. அதே போல தகப்பனாருடைய 10ஆம் இடத்தை பார்வையிறாரு. இந்த சனி தசையில பொதுவாக இந்த ஜாதகருடைய லக்கினம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம். இந்த லக்கினத்திலிருந்து 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல இருக்க கிரகங்கள், 10ஆம் இடத்த அதிபதி அல்லது 10ஆம் இடத்துல இருக்க கிரகங்கள் மட்டும்தான் இந்த ஜாதகர் ஒரு கர்மா பண்ணணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கும். அப்போ இந்த தகப்பனுக்கு கர்மா அப்படிங்கிறது சுக்கிர புத்தி அல்லது சூரிய புத்தி, இந்த ரெண்டு புத்தியில ஏதாவது ஒரு புத்தியில தான் இந்த தகப்பனாருக்கு இந்த ஜாதகர் கர்மா பண்ணணும் அப்படிங்கிறது அமைப்பு. இந்த ஜாதகர் தகப்பனாருக்கு சனி லக்னமா இருக்கிறதுனால சுக்கிரன் மாரகம் பண்ண மாட்டார். அது அப்படி சுக்கிரன் பண்ணலைன்னா மாரகம் இந்த ஜாதகர் எந்த திசையில கர்மா பண்ணணும்னா சூரியன்ல கர்மா பண்ணணும். இந்த சூரியன் 2ஆம் இடத்தில், அதாவது தகப்பனாருக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து தகப்பனாருடைய 8ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்வையிறார். அப்போ இந்த தகப்பனாருடைய ஆயில இந்த சூரியன் கை வைக்கிறாருன்னு அர்த்தம். அப்படின்னா சனி தசையில சூரிய புத்தியில குரு அந்தம், இந்த குரு பகவான் இந்த குரு பகவான்கிறவரது 5ஆம் பார்வையாக தகப்பனாருடைய லக்னத்தை பார்வையிடுவாரு. அதே போல 7ஆம் இடமாகி 7ஆம் பார்வையாக தகப்பனாருடைய 3ஆம் இடத்தை பார்வையிடுவாரு. அடுத்து தன்னுடைய 9வது பார்வையாக தகப்பனாருடைய 6ஆம் இடமாகிய சந்திரனையும் இந்த லக்னக்காரரையும் பார்வையிடுவார். அப்படின்னா சனி தசா காலங்கள், சூரிய புத்தி, குரு அந்தத்துல இந்த ஜாதகருடைய தகப்பனாருக்கு கர்மா பண்ணுகின்ற நேரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது தந்தையாருடைய மரணம். இப்போ இந்த ஜாதகருக்கு சனி தசையில சுக்கிர புத்தி தான் நடக்குது. 3 ஆண்டு காலங்கள் கழித்து வருகின்ற சூரிய புத்தியில தான், குரு அந்தத்துல தான் இந்த ஜாதகர் தன்னுடைய தந்தையாருக்கு மரணம் கர்மா பண்ணுவாரு அப்படிங்கிறத இவருடைய ஜாதகத்தை வச்சு நம்ம தீர்மானிக்கலாம். நன்றி, வணக்கம்.